ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் திரண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தியதால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது. ஆட்சியர் அலுவலகத்தில் மீனவ பெண்கள் அதிக அளவில் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவி இருக்கிறது. தமிழ்நாடு கடலோர நிலைத்த வாழ்வாதார சங்கத்தை முடக்கும் வகையில் தமிழக அரசு செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஏராளமான மீனவ பெண்கள் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரகு. வணக்கம் ரகு, தற்போது ஆட்சியர் அலுவலகத்தில் ஏராளமான மீனவ பெண்கள் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான காரணம் என்ன? முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். தமிழகத்தில் சுனாமியால் பாதிக்கப்பட்ட பதிமூணு கடலோர மாவட்டங்களில் மீனவ பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பணி செய்வதற்காக அமைக்கப்பட்ட தமிழ்நாடு கடலோர நிலைத்த வாழ்வாதார சங்கத்தை முடக்கும் வகையில் அந்த சங்கத்தில் பணிபுரியும் பணியாளர்களை பணி நீக்கம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த சங்கத்தின் நிர்வாகத்தின் கீழ் பதினெட்டாயிரம் மகளிர் சுய உதவி குழுக்களும் அந்த குழுக்களில் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் மகளிர் உறுப்பினராகவும் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த சங்கத்தை முடக்கும் வகையில் தமிழக அரசு ஒரு அரசாணையை பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு பிறப்பித்துள்ள அரசாணை அறுபத்தாறை ரத்து செய்ய வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியும், தமிழ்நாடு கடலோர நிலைத்த வாழ்வாதார சங்கத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு தொடர்ந்து பணி வழங்க வேண்டும், அதன் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள ராமநாதபுரம், கடலூர், கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், செங்கல்பட்டு, தூத்துக்குடி உட்பட பதிமூணு கடலோர மாவட்டங்களில் உள்ள மீனவ பெண்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் செயல்பட்டு வரும் இந்த சங்கத்தை முடக்கும் நடவடிக்கையில் தமிழக அரசு ஈடுபடுவதை கண்டித்தும், அதன் பணியாளர்களை உடனடியாக மீண்டும் பணியில் அமர்த்த கோரியும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவ பெண்கள் பங்கேற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் ராமநாதபுரம் ஆட்சியர்
பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் மீனவர்களை உள்ளடக்கிய ஒரு மாபெரும் கூட்டம், அசைக்க முடியாத சக்தியாக நாங்கள் செயல்பட்டு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் குடும்பங்களாகவும் ஏறத்தாழ பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் மீனவ மீனவ மக்கள் செய்கின்ற ஒரு தொழில்.
ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி பேரலையால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாடு அனைத்து கடலோர மக்களின் வாழ்வாதாரத்திற்காக தமிழ்நாடு கடலோர நிலைத்த வாழ்வாதார சங்கம் என்ற சங்கம் வந்து ரோம் நிறுவனத்திலிருந்து நிதி வழங்கி இந்த சங்கம் சிறப்பாக செயல்பட்டு வந்து.
அலுவலகம் அருகே நடந்து வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மீனவ பெண்கள் தமிழக அரசுக்கு எதிராகவும் அரசாணை அறுபத்தாறை ரத்து செய்ய வலியுறுத்தியும் இந்த சங்கத்தை முடக்க நினைப்பதை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். வினோத்.
ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகம் அருகே ஏராளமானோர் திரண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தியதற்கான முழு விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரகு.